இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வலது கரத்தின் வல்லமையினால் எங்களுக்கு உதவி செய்யும். சங்கீதம் அறுபது ஐந்து. உமது பிரியர் விடுவிக்கும்படி உமது வலது கரத்தினால் ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தமது வலது கரத்தினால் நமக்கு பராக்கிரமம் செய்தவர் மாத்திரமல்ல, அவரது வல்லமையினால் இன்னும் அதிகமாய் உங்களுக்கு உதவி செய்யவே விரும்புகின்றார். தாவீது தன்னுடைய எல்லா நெருக்கத்திலும் கடினமான சூழ்நிலைகள் மத்தியிலும் பல சங்கீதங்களை கர்த்தரை நோக்கி பாடினார். ஆனால் இந்த சங்கீதம் அவர் மிகுந்த மகிழ்ச்சியில் யுத்தத்தில் உண்டான மிகப்பெரிய வெற்றியின் நிமித்தம் பாடியிருக்கின்றார். தாவீதுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் பல வருடங்கள் நீடித்திருந்தது. ராஜாவாக நியமிக்கப்பட்டும் வனாந்திரத்தில் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார். தனக்கு ஏற்பட்ட அத்தனை துன்பத்தையும் நினைவு கூர்ந்து கர்த்தரிடம் சொல்லுகிறதை இந்த வசனத்தில் காண முடியும். ஒருவேளை தாவீது போன்று நாமும் கூட பலவிதமான கஷ்டமான சூழ்நிலையில் தேவன் நம்மை கைவிட்டாரோ, நம்மேல் கோபமாக இருக்கின்றாரோ என்று எண்ணலாம். அவரது கவனம் நம் பக்கம் திரும்ப வேண்டுமென்று நாமும் விண்ணப்பம் செய்திருக்கலாம். இந்த சங்கீதத்தின் ஆரம்பம் சோகமாக இருந்தாலும் அந்த சோகத்தையும் மறந்து போகாமல் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் தாவீது தெரிவித்தார். அதுபோன்று நாமும் இந்த மாத கடைசியிலும் கூட நமது தேவனிடத்தில் தெரிவிப்போம். நம்முடைய துன்பங்களுக்கு, இழப்புகளுக்கு, ஏமாற்றங்களுக்கு, சுகவீனங்களுக்கு காரணம் யார் என்பதை ஆராய்ந்து நாம் இழந்து போன சந்தோஷத்தை, சுகத்தை, பணத்தை, சமாதானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அவர் சத்தியமுள்ள தேவன். சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு ஜெய கொடியை அவரது வலது கரத்தினால் கொடுத்திருக்கின்றார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சத்தியமானது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவர், உமது பிரியர்களாகிய நாங்கள் விடுவிக்கும்படி உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்களுக்கு செவி கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.